பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைநகர் டெல்லியில் நடந்த இது கோர வெடி விபத்து. இந்த வெடி விபத்து 13 பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய 50 பேர் கிட்ட நெருங்கிருச்சு. இந்த படுகாயமடைந்தவர்கள், உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்கள், டாக்டர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை 6 மணிக்கு குண்டு வெடித்தது. அந்த சிக்னல் முழுவதுமே சின்னாபின்னப்பட்டு போய்விட்டது. எங்கு பார்த்தாலும் அழுகுரல், கூக்குரல், பயத்தில் ஓடிய மக்கள் என்று தலைநகர் 14 வருடங்களுக்கு பிறகு ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடந்திருக்கிறது. பிரதமர் உடனடியாக பூட்டானுக்கு போயிட்டார். உடனடியாக பூட்டானுக்கு போயிட்டார். திரும்பி நான் வரணும்னா இங்கே ஒவ்வொரு வீடு வீடாக போய் செக் பண்ணுங்க, ஒரு வெடிகுண்டு கூட இருக்கக்கூடாது, ஒரு சீனி வெடி கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காராம். நான் இருக்கார். வராம இருக்கிறதும் வர்றதும் உங்கள் இஷ்டம், சரி. ஆனால் இந்த தேர்தல் ஆணையர் ரொம்ப பொறுமிக்கிட்டு இருக்காரு, என்னையை விட்டுட்டு இவர் மட்டும் போயிட்டாரு அப்படின்னு. ஆமாம், வெடிகுண்டு வெடித்த உடனே மோடிஜி அவர்கள் பூட்டானுக்கு போய்விட்டார், ஓடி போய்விட்டார். நாங்கள்லாம் இங்கே இருக்கிறோம். அது எப்படி? எல்லாரும் சேர்ந்து தானே இந்த திட்டங்களை அமல்படுத்தி இந்த நாட்டுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாட்டுக்கா பிஜேபிக்கா என்பது அடுத்த கட்ட விஷயம். எல்லாரும் சேர்ந்து தானே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவர் மட்டும் விட்டுட்டு போகலாமா என்று பொறுமலுடன் தனக்குத்தானே பேசிக்கொண்டிருப்பதாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக தன்னோடு உடனிருந்தவர்கள், உடன் வருபவர்கள் கட்சிக்காகவும் அவர்கள் நினைக்கின்ற நாட்டிற்காகவும் இரவு பகலாக படுகின்றவர்களை விட்டுவிட்டு இவர் மட்டும் ஓடி போய்விட்டார் பூட்டானுக்கு. சரி, நல்லபடியாக திரும்பி வர வேண்டும். பிரதமர் உடல் நலத்தை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். தூசு தும்பு கூட படாமல் நீங்கள் நல்லபடியாக திரும்பி வாங்க. எங்களுடைய இதே அதுதான், நீங்கள் நல்லபடியாக இருக்கும். ஆமாம், இங்கே மலிவான உயிர் தானே, செத்து போனவன்லாம் மலிவான உயிர் தானே. இதில் இது மோடிஜியுடைய உயிர், அது விலை மதிப்பிட முடியாத உயிர். அவர் பாதுகாப்பாக இருக்கணும். எல்லாம் சரின்னு உடனே வீடு வீடாக செக் பண்ணுங்கப்பா. ஒரு சீனி வெடி கூட இருந்தாக்க பறித்து போட்டுருங்க, எல்லாத்தையும் போட்டு இங்கே இதில் கடலில் உடைந்து போட்டுங்க. இல்லாட்டினா ஒரு இடத்துல தீயை வச்சு வெடிக்க வச்சு இது பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் மோடிஜியை கூப்பிடுங்க. மதிப்பிடற்கரிய உயிர் அவர். அவர் ரொம்ப இதாக பாதுகாக்கணும். நீங்கள் மோடிஜி அங்கே இருங்க.
என்று நாம் சொல்லுகின்ற அதே வேளையில் மோடிஜி பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதே போல் அமித்ஷாஜியும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதிலிருந்து வீடு வீடாக இராணுவத்தை இறக்கி டெல்லியை அலசுங்கப்பா, அலசி செக் பண்ணி ஒரு தீக்குச்சியோடு இல்லாமல் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அவங்க நிம்மதியாக ஆட்சி பண்ண முடியும். எவ்வளவு சிறப்பாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அப்படித்தான் சொல்ல தோன்றுகிறது. அதே சமயம் இந்த குண்டு வெடிப்பு நம்ம சிரிக்கிறதுக்காக சொல்லலை சார், இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னணியில் இருப்பவர்களை பற்றிய தகவலை கேட்கின்ற பொழுது பகீர்ங்குது. அதாவது வேலை வெட்டி இல்லாத இளைஞர்கள், அதிகம் படிக்காத இளைஞர்கள், அவங்க வந்து தவறான வழி நடத்துதலில் தீவிரவாதியாகுவது, அங்கே போய் சேருவது என்பது அது நடக்கிறது. எங்கேயுமே நடக்கிறதா, எந்த மதத்திலையும் எந்த ஜாதியிலையும் எல்லா நாட்டிலையும் நடக்கிறதா. அவர்களை எல்லாம் எளிதாக மாற்றி விடலாம், திசை திருப்பி விடலாம். ஒரு காலகட்டத்தில் வெறுத்து போய் அவங்க வந்துடுவாங்க. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கின்ற தகவல், அவர்கள் எல்லோருமே அதிகம் படித்தவர்கள், குறிப்பாக டாக்டர்கள், உயிர் காக்கின்ற மருத்துவ சேவையில் இருக்கின்ற டாக்டர்கள், படித்தவர்கள் உயிரை வெறுத்துட்டு வர்றான்னா அவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான். படித்த டாக்டர்கள், இன்ஜினியர்கள், பணக்கார வீட்டு பிள்ளைகள், சுகத்தை அனுபவிப்பவர்கள், அடுத்த நாள் தேவையை பற்றி கவலைப்படாதவர்கள் இன்றைக்கு துணிந்து வந்து இந்த செயலை செய்கிறார்கள் என்றால் நாடு எங்கே போய்கிட்டு இருக்கு? அவர்களுக்கு என்ன பிரச்சனை? வெறுத்துட்டாங்களா? வாழ்க்கையை வெறுத்துட்டாங்க. எவ்வளவு படிச்சிருந்து எவ்வளவு பணம் இருந்து வாழ்க்கையை வெறுத்து விட்டார்கள். வெறுத்து விட்டு இங்கே வெடிகுண்டு வைத்து தகர்த்து விடுவோம் என்று வருகிறார்கள் என்றால் இந்த நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. எத்தனை மிலிட்ரி வந்தாலும் சரி, எத்தனை போலீஸ் வந்தாலும் சரி, கிடையவே கிடையாது. படித்தவன் உயிரை மாய்த்து கொள்ளுவதற்கு படித்தவன் டாக்டர், இன்ஜினியர் முன் வந்துட்டான்னா இதுதான் இந்த நாட்டை பிடித்திருக்கின்ற, இந்த நாட்டிற்கு விடப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய சவால். அவங்க படிச்சிருக்காங்க, ஸ்கூலுக்கு போனவங்க, காலேஜுக்கு போனவங்க, சக மாணவர்களோடு அன்பாக பழகியவர்கள். இல்லாட்டினா இந்த உயரத்தை அவங்க எட்டியிருக்க முடியாது, டாக்டர் என்ற உயரத்தை எட்டியிருக்க முடியாது. ஆனால் சமீப காலமாக நாட்டில் நடக்கின்ற விஷயங்கள், ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்களை அந்நியர்கள் என்று முத்திரை குத்துகின்ற விஷயங்கள், அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த தேர்தல் ஆணையம் போன்றவை, இதையெல்லாம் பார்த்து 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 வெறுத்து இந்த நாட்டில் நமக்கு என்னடா வேலை, இந்த நாட்டில் நம்ம குடிமகன் இல்லையா அப்படி என்று அவர்கள் சிந்தித்து சிந்தித்து இந்த படித்தவர்கள் எல்லாம் தீவிரவாதிகளாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறதா என்ற ஐயம் நமக்கு வந்திருக்கிறது. இதை தீர்த்து வைக்க வேண்டியது மத்திய அரசினுடைய கடமை. அவர்களுக்கும் சேர்ந்தா இதை வெடிகுண்டு வெடிச்சா இது என்ன, முஸ்லீம் யாரு, இவர் மேலே வெடிக்கக்கூடாது, இந்து நிற்கிறாரு, சீக்கியர் நிற்கிறார் வெடிக்கக்கூடாது, அல்லது உயர் போலீஸ் அதிகாரி நிற்கிறார் வெடிக்கக்கூடாதுன்னு நினைக்குமா? வெடிகுண்டுக்கு அதெல்லாம் கிடையாது. வெடிச்சிட்டா அதில் பக்கத்தில் நிற்கிறவன் யாரோ எல்லாரும் போய் சேர வேண்டியதா. வெடிகுண்டுக்கு மதம், இனம் அது எதுவும் கிடையாது. அது ஒரு பொருள், அவ்வளவுதான். அந்த வெடிகுண்டு தாக்குதலை செய்கின்ற அளவிற்கு படித்தவர்கள், சமூகத்தின் உயர் அந்தஸ்தில் இருக்கிறவர்கள் போயிருக்கிறாங்கன்னா அவங்க தங்களுக்குள்ள, இதில் ஒரு பெண் டாக்டரையும் சொல்கிறாங்க, சமூகத்தில் அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு தங்களுக்குள்ள விவாதம் நடத்தி இருக்கிறார்கள், அறிவார்ந்த விவாதங்களை நடத்தி இருக்கிறார்கள். இறப்பிற்கு பின் என்ன, இறைவன் பார்க்கட்டும், தீர்ப்பை இறைவன் சொல்லட்டும் என்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். எந்த அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடு, மன அழுத்தம், வெறுப்பு இதெல்லாம் இருந்திருந்தால் அவங்க இந்த ஒரு முடிவை எடுத்திருப்பார்கள். தங்களுடைய குடும்பத்தையோ தங்களுடைய குழந்தைகளையோ தங்களுடைய உற்றார் உறவினர்களையோ விட எண்ணி பார்க்காமல் இந்த ஒரு முடிவை எடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி என்ன நடந்தா என்ன, இந்த நாட்டில் வாழ்க்கைங்கிறது எதுக்குங்கிற சூழ்நிலைக்கு படித்தவர்கள் வந்தால் இந்த நாடு நல்லா இருக்குன்னு அர்த்தமா? ஆட்சியாளர்கள் மேல் குற்றமா? சக மனிதர்கள், சக குடிமகன்கள் மேல் குற்றமா? யார் மேல குற்றம் என்பதை இந்த பாரதிய ஜனதா கட்சி எண்ணி பார்க்க வேண்டும். இந்த RSS போன்ற இந்த இயக்கங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவுதான் நாம் சொல்ல முடியும். தெளிவான மிகச் சரியான விளக்கங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை. இவர்கள் உடனடியாக பாகிஸ்தான் மேல் குற்றம் சாட்டி பாகிஸ்தான் மேல மறுபடி ஒரு தாக்குதலை நடத்தலாமா என்று இந்த மாதிரி பதிலுக்கு பதில் செய்து இந்தியாவில் மற்ற மக்களிடம் நல்ல பெயர் எடுத்து விடலாமா என்று யோசிப்பதற்குள் அங்கே ஒரு குண்டு வெடிச்சிருச்சு பாகிஸ்தானில். அங்கே ஒரு கார்குண்டு, இதே மாதிரி கார்குண்டு அங்கேயும் வெடிச்சிருக்கு. ஹரியானாவில் 2200 கிலோ உள்ள எடையுள்ள வெடிகுண்டு இதெல்லாம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கா? வெடிகுண்டு அங்கே பிடிச்சிட்டாங்க ஹரியானாவில் ஏன்னு அந்த அந்த தகவல் வந்த உடனே இவங்க வெடிக்கிறாங்கன்னா இவங்களுக்குள்ள உள்ள இருந்த நெட்வொர்க் பிடித்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க், இல்லாட்டினா எங்கெங்கே வைக்கிறதுக்கு இவங்க எய்ம் பண்ணியிருந்தாங்க, தங்களை துன்புறுத்துகின்ற மத்திய அரசினுடைய இன்ஸ்டிடியூஷனை இவங்க குறிவைத்தார்களா என்பதெல்லாம் கேள்விக்குரிய விஷயங்கள். உடனடியாக வெடிக்கப்பட்டிருக்கிறதா, ஹரியானாவில் பிடித்த உடனே இதை வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி வெடிக்கப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் விசாரணைக்கு, தீவிர விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். ஆனால் ஒன்று நிச்சயம், இந்த படித்தவர்கள் டாக்டர்கள் துணிந்து இந்த மாதிரி வந்துட்டாங்கன்னா அதன் பிறகு நான் முன்பே சொன்னது போல யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்க.
நாடு தன்னைத்தானே எடை போட்டு பார்க்க வேண்டும். எல்லோருக்குமே உறவுகள் இருக்கின்றன, எல்லாருக்குமே மைக்ரேட் ஆகி வேலை பார்க்குறாங்க. இந்து முஸ்லீம் எல்லா வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற நாடு. ஒரு விபத்து, வெடிகுண்டு தாக்குதல் என்று வருகின்ற பொழுது எல்லோருமே பாதிக்கப்படுவார்கள். எல்லா இடத்துலையும் இழப்புகள் இருக்கும். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்னும் மரணமடைந்தவர்கள் பற்றி, காயமடைந்தவர்கள் பற்றிய முழுமையான விவரங்கள் நமக்கு வந்து சேரவில்லை. வந்ததற்கு பிறகு மீண்டும் ஒரு காணொலியிலே சந்தித்து பேசுவோம், விவாதிப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்க அதிகமாக. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.